நல்ல தண்ணி, சாயந்தரம் தான் மீட்டிங், காலைல போய் குளிச்சுட்டு வரலான்னு நாங்கெல்லாம் போனோம். ஒரு நாலஞ்சு இளைஞர்கள் தப தபன்னு ஓடி வந்தாங்க. தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க, நாங்க நாங்க தள்ளிட்டோம். நாலு பேரை சேர்ந்து செல்ஃபி எடுத்துக்கிட்டாங்க, குளிக்காம போயிட்டாங்க. எல்லாத்தையும் பதிவு பண்ணி என்ன பண்ண போறீங்க? சில விஷயங்கள் நமக்கும் அந்த பொழுதுக்குமானது. அதற்குள் நம்மை முழுமையாக கொடுக்கின்ற பொழுது நான் சொல்லுகிறேன், இரண்டு விஷயங்கள் தான். ஒன்று விளையாட்டு, இன்னொன்று புத்தக வாசிப்பு. இந்த இரண்டிலும் தான் நூறு விழுக்காடு உங்களுக்கும் அந்த அந்த துறைக்குமான தொடர்பிலே நூறு விழுக்காடு நீங்கள் இருக்க முடியும் என்றால் அது புத்தக வாசிப்பும் விளையாட்டும் மட்டும்தான். இந்த இரண்டு பொழுதுகளில் உங்களை நீங்கள் முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். யார் ஒருவருக்கு புத்தியும் உடலும் உறுதியாக இருக்கிறது என்றால் அவர்கள் அடுத்தவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய வாழ்க்கையை விட்டுவிட்டு போவார்கள். பல நேரங்களில் நான் யோசித்து பார்க்கிறேன், நம்முடைய காலகட்டத்தில் புத்தக வாசிப்பின் பழக்கம் குறைந்து வருகிறது. இது பெரிய குற்றச்சாட்டு. ஆனால் மிக அற்புதமான ஆக்கங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த இந்த மீட்டிங்கை நான் ஒரு ஊடகமாக பயன்படுத்தி கொண்டு ஒரு மிகப்பெரிய பேருண்மையை உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்கள் எந்த துறையை சார்ந்தவர்களாகவும் இருந்து கொள்ளுங்கள், நீங்கள் எந்த துறையை சார்ந்தவர்களாகவும் இருந்து கொள்ளுங்கள். நான் தமிழ் இலக்கியத்துறை சார்ந்தவள், ஆசிரிய பணி செய்யக்கூடியவள், மேடையில் பேசக்கூடிய துறையை தேர்ந்தெடுத்தவள். என்னை போல் நீங்கள் வேறு எத்தனை துறைகளை சார்ந்தவர்களாக இருந்துவிட்டு போங்கள், ஆனால் உங்களிடத்தில் ஒரே ஒரு பழக்கம் மட்டும், புத்தகத்தை எடுத்து வாசிப்பதும் யாரேனும் எந்த மொழியை பேசினாலும் அதை கேட்பதற்குமான அந்த குணநலனை மட்டும் வளர்த்து கொண்டால் அந்த துறையில் நீங்கள் முதன்மையான மனிதராக வரலாம் என்பதனை மட்டும் ஒரு ஆசிரியராக நான் சொல்லுவதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நம்மில் பல பேருக்கு இல்லாத ஒரு விஷயம் எது என்றால், உட்கார்ந்து ஒரு நிமிஷம் வாசிக்கிற பழக்கம் இன்னைக்கு இல்லை. இந்த உலகத்திலேயே ஒரு பையனுக்கோ பொண்ணுக்கோ நீங்க கொடுக்க வேண்டிய ஆகப்பெரிய தண்டனை என்ன தெரியுமா? கண்ணை மூடிட்டு மூணு நிமிஷம் உட்காருன்னு சொல்லுங்க, பின்னி எடுத்துரும் அவங்களுக்கு. அதான் இந்த ஒரு கொழு கொள்ளிக்கட்டையை கையில வச்சுக்கிட்டே சுத்துறோம். இது நமக்கு நாமே வச்சுக்கிற தீ. முதல்லலாம் போன் வந்தா வீட்டுக்குள்ள ஓடுவோம், எல்லாம் தெரிச்சு வெளியில ஓடுறாங்க. கேட்டா டவர் இல்லைங்க, திருட்டுத்தனம். டவர்லாம் இருக்கு, அத்தனை பாஸ்வேர்டுங்க. புத்தகத்துக்கு ஏதுங்க பாஸ்வேர்ட்? புத்தகத்துக்கு பாஸ்வேர்ட் கிடையாது. நான் தான் சொன்னேன், இனி வந்து ஜாதகத்தெல்லாம் மாத்திக்காதீங்க. அந்த பொண்ணு போன் உங்ககிட்ட ஒரு மூணு நாள் இருக்கட்டும், உங்க போன் அந்த பையன்கிட்ட ஒரு மூணு நாள் இருக்கட்டும், கல்யாணம் நடந்துரும்.
எனக்கு என்று இருக்கக்கூடிய வெளியில் குற்றங்கள் நிறைந்திருப்பதற்கு காரணம் குழந்தைகளிடத்தில் புத்தக வாசிப்பு அற்று போய் இருக்கிறது என்று ஒரு ஆசிரியராக நான் குற்றம் சாட்டுகிறேன். ஒரு நல்ல தாய் தகப்பன் தன் குழந்தைகளுக்கு செய்யக்கூடிய ஆக பெரிய நன்மையை அவர்கள் வாசிப்பதற்கான வெளியை ஏற்படுத்தி கொடுப்பதுதான். நம்மில் எத்தனை பேர் அதை செய்கிறோம்? ஒரு விஷயத்தை நான் வாசிக்கிறேன். இப்ப நான் ஒரு விஷயத்தை சொல்லுவேன், உங்களுக்கு இன்ட்ரெஸ்டா இருந்தீங்கன்னா போய் தேடுவீங்க. ஒரு சமஸ்கிருத ஸ்லோகத்தை படிச்சேன். நான் ஏன் அதெல்லாம் படிக்கிறேன்னா என்னதான் சொல்றாங்கன்னு தெரிஞ்சுக்கணும்ல. தெரிஞ்சுக்கிட்டு தானேங்க அதை அதை நம்ம ஏதாச்சும் தந்தை பெரியார் மாதிரி பெரியார் தானே சொல்லி தந்தார். படி. எனக்கு அரபிக் வாசிக்க தெரியும், உருது நல்லா வாசிப்பேன், ஹிந்தி நல்லா வாசிப்பேன், இங்கிலீஷ் நல்லா வாசிப்பேன், தமிழும் நல்லா வாசிப்பேன். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்பது என் துணிச்சல். ஒரு சமஸ்கிருத ஸ்லோகம் இப்படி சொல்லுதுங்க. காவியங்களில் நாடகம் ரம்யம், அதிலும் ரம்யம் சாகுந்தலம், அதிலும் ரம்யம் நான்காவது அங்கம், அதிலும் ரம்யம் நான்காவது செய்யுள். இப்படி ஒரு ஒரு ஸ்லோகத்தை படித்தேன். ஆனா அந்த நான்காவது செய்யுளை நான் படிச்சுட்டேன். ஆனா நான் அதை சொல்ல மாட்டேன், நீங்க போய் படிங்க, படிச்சு பாருங்க. படிப்பதில் இருக்கும் பேரின்பம் என்ன தெரியுமா? காட்சிகளில் இருக்கக்கூடிய பேரின்பத்தை விட படிப்பதில் இருக்கக்கூடிய பேரின்பம் என்ன நான் சொல்றேன். பொன்னியின் செல்வத்தை நான் படிக்கும் பொழுது எனக்கு வயது பதிமூன்று. பதினான்காவது வயதில் நான் நினைத்தேன், என் வாசல்ல வந்தியத்தேவன் வந்து நின்று என்னை கூட்டிட்டு போவான்னு. அந்த உலகத்தை எனக்கு விரித்து கொடுத்தது வந்திய செல்வன். இன்னைக்கு படம் பார்த்த அப்புறமா முடிவு பண்ண, நல்ல வேளை வரலன்னு. தாங்கவே முடியலைங்க என்னால. ஏன் தெரியுமா? படிக்கின்ற பொழுது இருக்கக்கூடிய வந்தியத்தேவன் என் வந்தியத்தேவன், அவர்கள் படம் எடுத்த பொழுது வருகின்ற வன்னியதேவன் வந்தியத்தேவன் மணிரத்னம் சாருடைய வந்தியத்தேவன். நான் எஸ் ஆர் எம் பல்கலைக்கழகத்தில் பிலிம் டெக்னாலஜி பிள்ளைகளுக்கு ஞான ராஜசேகரன் ஐயா அவர்களினுடைய ஒரு கூட்டமைவில் நான் வந்து சிலபஸ் டிசைன் பண்ணேன். மூன்று ஆண்டுகள் அவர்களுக்கு நான் கதை சொல்லுதலும் காட்சிப்படுத்தலும்னு பாடம் நடத்தினேன். அந்த நேரத்துல சில நேரங்களில் சில மனிதர்கள் நாங்க சிலபஸ்ல வச்சிருந்தோம். ஸ்ரீதர் சார் எடுத்த சில நேரங்களில் சில மனிதர்கள் படம், அதுவும் பாடத்துல வச்சிருந்தோம். புக்கு படம் ரெண்டும். இப்போ ரெட்டி பரதேசி, சரியா? அரவான் காவல் கோட்டன், எந்த படமோ அது உதிரி பூக்கள் படம் அண்ட் புக்கு. ஒரு ஒரு நாவல் எப்படி எப்படி படமாகுது அப்படின்னு பாடம். சில நேரங்களில் சில மனிதர்கள் ஜெயகாந்தன் நான் பாடம் நடத்திட்டேன், படம் போட்டு காட்டணும், இருபத்தாறு பசங்க படம் போட்டோம் பாருங்க, பன்னெண்டு பசங்க எழுந்து வெளில போயிட்டானுங்க. இல்லைங்க, எல்லாம் கிரியேட்டிவ் பாய்ஸ் கேர்ள்ஸ் வெளில போயிட்டானுங்க. ஏன்னு கேட்டேன் நான் அடுத்த நாள் கிளாஸுக்கு, ஏன்பா படம் போட்டு ஏன்பா போனேன்? பீம்சிங் அவ்வளோ சூப்பராக எடுத்திருப்பார், ஏன்பா போனேன் அப்படின்னா ஒரு பையன் எழுந்திருச்சு சொன்னான், அவன் பேர் தான் ஸ்ரீதர். அவன் சொன்னான், மேடம் பீம்சிங் சாருடைய கங்கா இல்லை மேடம், நான் படித்த கங்கா. என்னால் மேடம் லக்ஷ்மியை கங்காவா நினைக்க முடியல மேடம், என்னால் அந்த படம் பார்க்க முடியல, நான் போயிட்டேன்ட்டான். அவன் உள்ளத்தில் விரிந்த காட்சிகள் இருக்கு இல்லையா, அது பார்க்கின்ற காட்சிகளை விட உன்னதமானது. அதனால் தான் நான் ஏன் படிக்க வேண்டும் என்கிறேன் என்றால், ஐன்ஸ்டீன் சொல்லுகிறார், imagination is more than knowledge. கற்பனை என்பது நீ கற்கின்ற கல்வியால் வரக்கூடிய அறிவை விட மேலானது என்கிறான். இந்த கற்பனை தான் அறிவியல் கண்டுபிடிப்புகளின் தாய். இந்த கற்பனை தான் வரலாறு படைக்கக்கூடிய ஆற்றலை நம் குழந்தைகளுக்கு தருகிறது. அந்த ஆற்றலை பறித்துவிட்டு இன்றைக்கு படம் பார்த்தால் போதும் என்றால், பொன்னியின் செல்வன் படத்தை பார்த்துவிட்டு வந்த இளைஞன் கேட்கிறான், இது நம் நாட்டின் பழைய வரலாறா என்று கேட்கிறான். பொன்னியின் செல்வன் வரலாறு இல்லை, அது வரலாறை குறித்த ஒரு புனைவு கதை, அது ஒரு பிக்ஷன், அது ஒரு கதை. ஒரு எழுத்தாளன் எழுதிய கதையை சரியாக படிக்காத சமூகம் அதை திரைப்படமாக பார்க்கின்ற பொழுது வரலாறு என்று புரிந்து கொள்வதற்கு எப்படி ஒரு ஆபத்தான சூழல் ஏற்பட்டிருக்கிறது என்பதற்காக சொல்லுகிறேன். நாம் படிக்க வேண்டும், இல்லை என்றால் நம் வரலாறு சுரண்டப்படும். நம் வரலாறு சுரண்டப்படாமல் இருப்பதற்கு நாம் படிக்க வேண்டும். ஏன்னு கேட்போம்ல, ரெண்டே கேள்விதான். ஏன் படிக்கணும்னு சொல்றாங்க தெரியுமா இந்த தலைவர்கள் எல்லாம்? நம்மள கேள்வி கேளுங்க, ஏன் வை, ஏன் இப்படி இருக்கு, ஏன் இப்படி இருக்கக்கூடாது? எங்க ஒருத்தன் குப்பை போடுறான், பையன் கத்துறான், அப்பா குப்பைக்காரன் வந்திருக்கான் குப்பை போடுன்னு. அப்பா சொன்னார், டேய் குப்பை போடுறான், நான் தான்டா குப்பைக்காரன், குப்பை எடுத்துட்டு போற வந்தவன் சுத்தக்காரன்டான்னார். இதுதான் கல்வி. படித்தால் தானே தெரிகிறது எது யாரை எப்படி குறிக்க வேண்டும் என்று. இந்த அரசியலை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நாம் படித்தாக வேண்டும். பொம்பளை பிள்ளைங்களை ஏன் தெரியுமாங்க படிக்க விடுறதில்ல? ஏன் தெரியுமா படிக்க விடுறதில்ல? ஏன்னு கேள்வி கேட்போங்க. என் பாட்டி எனக்கு ஒரு கதை சொன்னாங்க. காக்கா காக்கான்னு ஒரு காக்கா இருந்துச்சான். அந்த காக்காவுக்கு பசிச்சுதான், கவனமா கேளுங்க, காக்காவுக்கு பசிச்சுதான். பசிச்ச காக்கா வடைய திருடிருச்சான். திருடின காக்கா கிளையில போய் உட்காந்துருச்சான். அங்க நரி வந்துதான், காக்கா காக்கா நீ அழகா இருக்கிற நல்லா பாடுவியேன்னு சொல்லிச்சான். பொய் சொல்லிச்சான். காக்கா ஏமாந்துருச்சான், நரி ஏமாத்திருச்சான். காலங்காலமா சொல்றோமா இல்லையா? நான் எங்க அம்மம்மாட்ட கேட்டேன் ஒரு கேள்வி, எட்டு வயசு எனக்கு அப்போ. ஏன் அம்மம்மா, திருநெல்வேலிக்காரி எங்க அம்மா, காயல்பட்டணம். ஏன் அம்மம்மா காக்கா திருடிச்சு, அதுக்கிட்டந்து வடைய நரி திருடிச்சு, காக்காக்கு தண்டனை கிடைச்சிருச்சு, ஓகே. காக்கா கிட்ட இருந்து திருடிச்ச நரி அது என்ன ஆச்சுன்னு கேட்டேன். என் அம்மம்மா எனக்கு சொன்ன ஒரே வார்த்தை, ஏய் கேள்வி கேட்கப்படாது. ஏன் பொம்பளை பிள்ளை கேள்வி கேட்கப்படாது? ஏன் அம்மம்மா சொன்னாங்க பாருங்க ஒரு பதில், எட்டு வயசுல பயந்து போனா இன்னும் தெரியல, கேள்வி கேட்டா கல்யாணம் ஆகாதுன்றுச்சு. அச்சுறுத்துகின்ற உலகம். எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய பெண் புத்திசாலியான பெண். ஒருத்தர் வேலைக்கு ஏதோ ஒரு வந்து நின்னார். அக்கா கனிமொழிக்கா நிற்கிறாங்க. யாருக்கு வேலைன்னா என் மருமகனுக்கு. உன் பொண்ணுக்குன்னு வா, யோசிக்கலாம் போ. பெண் இருக்கா இல்லையா, பெண்ணை பலப்படுத்துவது, பெண்ணிற்கான அறிவை பலப்படுத்துவது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எந்த சமூகத்தில் பெண் கல்வி கற்றிருக்கிறாளோ அந்த சமூகம் மிகப்பெரிய வளர்ச்சியையும் ஏற்றத்தையும் காணும். வன்முறை இல்லாத சமூகமாக அது உருவாவதற்கு அந்த சமூகத்தில் பெண்ணுக்கு கல்வி அளிக்கப்பட வேண்டும். கல்வி இல்லாத நிலம் களர் நிலம் என்கிறார் பாவேந்தர் பாரதிதாசனார். அங்கே புல் விளையலாம், நல்ல புதல்வர்கள் விளைவதில்லை என்கிறார். கல்வி கற்பது ஏன் எதற்கு என்கின்ற கேள்வியை எழுப்பக்கூடிய ஒரு ஆற்றல். நான் இப்போ இப்போ சுலபமா நான் உங்களை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன். அப்படியே என் விரல் பிடித்து, என் குரலின் விரல் பிடித்து அப்படியே என் கூட வாங்க. Parveen Sultana பேசினேன்னா இங்க ஒரு கேமரா இருக்கு, அதை ஆன் பண்ணணும். ஆன் பண்ணிடுங்க. நான் ஒரு எழுத்தாளருடைய கதையை சொல்கிறேன், ஒரு சின்ன காட்சியை சொல்றேன். இதுல நமக்கு புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த வயசுல சில வய முதல் முக்கியமா இளைஞர்கள் நிறைய வந்திருக்கிறீர்கள், வாழ்த்துக்கள். இந்த இந்த நிகழ்ச்சியை நடத்துகின்ற மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும், மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் பாராளுமன்ற உறுப்பினர் அம்மா அவர்களுக்கும், மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் பாராட்டுகள். நான் தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் செய்து புத்தக கண்காட்சிகளில் பேசிக் கொண்டிருக்கிறேன். இது ஒரு ஆவணமான ஒரு விஷயம். நான் எல்லோரையும் பார்ப்பதனால் தூத்துக்குடியில் இளைஞர்கள் நிறைய பேர் புத்தக கண்காட்சிக்கு வந்திருக்கிறார்கள்.
சில வயதுகளில் சில விஷயங்கள் புரிந்துவிட வேண்டும் குழந்தைகளை. வயது கடந்த பிறகு தெரிந்து கொள்வதற்கு இல்லையா, அது வேலைக்காவது. இளமை என்பது மை நிரம்பிய பேனா, எழுத தெரியவில்லை. முதுமை என்பது எழுத தெரிந்த பேனா, மையில்லை. மை இருக்கின்ற பொழுதே எழுத தெரிந்து கொள்ளுங்கள், வாசிக்க தெரிந்து கொள்ளுங்கள். நான் இங்கே பெண்களையும் பார்க்கிறேன். பெண்களாகிய உங்களுக்கு சொல்லுகிறேன், யார் அழகி தெரியுமா? சோப்பா இருக்கிற அழகி கிடையாது. இந்த தேசத்துல, வெப்ப தேசத்தில் பிறந்தவர்கள் நாம் கருப்பாகத்தான் இருப்போம். உழைப்பாளர்களுக்கு பிறந்த நாம் கருப்பாகத்தான் இருப்போம். கருப்பு என்பது நம்முடைய சுதந்திரத்தின் ஆரோக்கியத்தின் அடையாளம். இது நம்முடைய தேசத்தினுடைய முகவரி. இது ஒரு கலகத்தினுடைய குரல். இந்த கலர் இருக்குல்ல, இந்த கலர் தான் நம்முடைய அழுத்தமான முகவரி என்பதனை புரிந்து கொண்ட பெண்களுக்கு நான் சொல்லுகிறேன், அழகு என்பது எது தெரியுமா? முகம் அழகா இருக்குதுல்ல, அது இல்லை, அப்படி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நானா எழுதி போட்டேன், என் மூக்கு இப்படி இருக்கணும், என் கண்ணு இப்படி இருக்கணும்ன்ட்டு. அது இருக்குது, இயற்கை எனக்கு கொடுத்தது. ஆனால் அதில் ஆரோக்கியம் இல்லாமல் இருந்தால் அது என் பிழை. ஆரோக்கியமாக இருங்கள். நீங்கள் சாதாரணமான பெண். எப்ப அழகு வருது தெரியுமா? எவன் எது பேசினாலும் எவ எது பேசினாலும் புரியுதா? நீ தான் அழகி. புரியணுங்க. மத்தவங்க புரியுற மாதிரி பேசுறோமா, பேரழகின்னு பேரு உங்களுக்கு. புரியுற மாதிரி பேசலனால ஏன் புரியுற மாதிரி பேசுறான்னு புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பிரபஞ்ச அழகி. திட்டம் போடுகிறது இந்த உலகம். அந்த திட்டங்களை புரிந்து கொள்ளுங்கள், அவ்வளவுதான். நீங்கள் எதிர்வினையாற்ற வேண்டிய அவசியமே இல்லை. அரசியல் குறித்து தெளிவான பார்வையுடன் இருங்கள். தெளிவான பார்வையுடன் இருக்க வேண்டும் என்றால் தினசரி நாம் வாசிக்க வேண்டும். யாரோ ஒருவன் எடுத்த ஒரு விஷயத்தை வாசிப்பதல்ல, நான் வாசிப்பது, என் புத்தியில் நான் நின்று வாசிப்பது. அதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் சான்றோர்களை கேட்டு தெரிந்து கொள்வது. இந்த முயற்சியில் இருக்கின்ற பொழுது நான் ஒரு காட்சியை சொல்லுகிறேன். நான் ரொம்ப நுட்பமா சொல்றேன், புரிஞ்சுக்கோங்க. எனக்கு இதுதான் வாசிக்கணும், இது வாசிக்க கூடாதுங்கிற எல்லை கிடையாது. அந்த எல்லைகளை கடந்தவள் நான். என்னுடைய தகப்பனார் மா வாரந்தோறும் என் தாய்க்கு கொடுக்கிற கரிசோருக்கான பணத்தை ஒரு வாரம் தராமல் என் தகப்பன் எனக்கு வாங்கி கொடுத்த புத்தகம் திருமந்திரம். எங்க அப்பாவுக்கு அது என்னன்னே தெரியாது. ஐம்பது ரூபாய் இந்தா பெரிய புக்குன்ட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்தார். இன்றும் வைத்திருக்கிறேன் திருமந்திரம்.
பைபிளை நான் வாசிக்கிறேன், தேவார திருவாசகங்களை வாசிக்கிறேன், திருக்குறளை வாசிக்கிறேன், சங்க இலக்கியங்களை வாசிக்கிறேன், காப்பியங்களை வாசிக்கிறேன். வாசித்து தெளிந்ததற்கு பிறகுதான் எனக்குள்ளாக இருக்கக்கூடிய ஒரு அரசியல் தெளிவு எனக்கு ஏற்படுகிறது. இது சரி சரி, நான் உங்க எல்லாரும் கேட்கிறேன், இந்த பெண்களுக்கு கேட்கிறேன், ஒரு புத்தகம் கீழே கிடக்குதுப்பா, உங்க காலில் பட்டுருச்சு, என்ன பண்ணுவீங்க? தொட்டு கும்பிடுவீங்களா? படிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், சில புத்தகத்தை காலில் போட்டு மிதிச்சு கிழிச்சி நெருப்புல போடலான்ற புக்கெல்லாம் இருக்குது. படிச்சாதான் தெரியுது. நான் இப்படி சொல்றேனே, கோச்சிக்காதீங்க யாரும். இப்போ அரபியில இல்லை சமஸ்கிருதத்தில் ரெண்டுத்துலேயும் வந்திருக்கிறது என்ன? வேத நூல்களும் சாமி நூல் தானே. அந்த ரெண்டு மொழியிலையும் நமக்கு தெரியும். மற்ற நூல்கள் வந்திருக்கலாம், நமக்கு தெரிஞ்சது தானே. உபனிஷதங்கள், வேதங்கள், குரான், இப்படி தானே. இப்போ நான் சொல்றேன், ஒரு கெட்ட வார்த்தை சமஸ்கிருதத்தில் எழுதுறேன், ஒரு கெட்ட வார்த்தையை அரபியில் எழுதுறேன், கீழே போட்டேன், உங்க கால் பட்டுருச்சு, என்ன பண்ணுவீங்கோ? தெரியாதே என்னன்னு, ஐயோ அப்படின்னு எடுத்து கண்ணில் ஊத்திக்குவேன். அதனால் தான் சொல்லுகிறேன், படியுங்கள். படித்தால் தெரிந்து போகிறது எது பின்பற்ற வேண்டியது, எது பின்பற்ற கூடாதது என்பது படித்தால் தானே இங்க தெரியுது. ஆன் பண்ணுங்க கேமராவை, விஷயம் முக்கியம். பேரறிஞர் அண்ணா சொன்னார், மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் உஷாரா இருங்க, புத்திசாலியா இருங்க. சரியா? அதனால அங்கேயே சுத்திட்டு இருக்கப்படாது. நம்ம வீட்டுக்கும் பதியம் போடணும், நம்ம வீட்டுக்கும் தோட்டம் வைக்கணும். அடுத்தவங்களுடைய மல்லிகை பூவை மட்டும் மோந்துட்டு இருக்க முடியாது. அதுக்கெல்லாம் காலம் மறையேறி போச்சு. புத்திசாலித்தனம். காட்சி ஒண்ணு, பறந்து விரிந்த ஒரு அவை. அவைனா அது ஒரு போர்க்களம். போர்க்களத்துல தூரமா ஒரு லைட் மங்குது, ஒரு ஆறரை ஏழு மணி இருக்கும். அங்க ஒரு அம்பு படுக்கை. அந்த அம்பு படுக்கையில ஒரு கிழவர் படுத்திருக்கிறார். அவர் பெயர் ஹை, தெரியுது? கண்ணகியினுடைய அப்பா பேர் என்ன? ஹை, இப்பவும் சொல்லிட்டேன். சூப்பருங்க. தூத்துக்குடியில எல்லாம் நின்று பேசிட்டு இருக்கிறோம். படுத்துட்டு இருக்கிறார். ரத்தம் சுண்டி உடல் தோய்ந்து காய்ந்து கிடக்கிற முதிய உடல். கண் மூடி இருக்கிறார். சூரியன் மறைகிறது. ஒரு பெண் வரா. இதை ஜெயமோகன் என்கின்ற எழுத்தாளன் வடக்கு முகம் என்கின்ற நூலில் எழுதியிருக்கும் ஒரு காட்சி. எனக்கு எழுத்தாளர் புத்தகம் எல்லாவற்றையும் கடந்து அந்த நூலில் அந்த காட்சி சொல்லுகின்ற ஒரு விஷயம் இன்றைய இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன்.
கடக்கிறார். ஒரு பெண் வரா, ஒரு ஊதுபத்தியில புகை போற மாதிரி எவ்வளவு பேரழகா அப்படியே நெளிஞ்சு நிக்கிறா. யார் நீ? வணக்கம் பீஷ்மா. யார் நீ? நான் மரணங்களின் தேவதை. எதற்காக வந்தாய்? வா போலாம். வரமாட்டேன். அவன் இச்சா மரணதாரி, நினைச்சாதான் அவனுக்கு சாவு. அவன் நினைக்கல, வரமாட்டேங்கிறான். நீ போ. இல்லை பீஷ்மா, கடைசி துளி ரத்தமும் கீழே போயிடுச்சு, வலியின் உச்சத்தில் இருக்கிறாய், இதற்கு மேல் இருந்து என்ன செய்ய போகிறாய்? வா போகலாம். வர முடியாது, வேலை இருக்கிறது, போ. அழைத்தால் வா, வந்துராத, போயிரு. வரமாட்டாயா? நான் அழைத்தால் வா, இல்லை என்றால் சபிப்பேன், போன்றார். போயிட்டா. ரெண்டு நிமிஷம் கூட ஆகல, மறுபடியும் சலசலன்னு சத்தம். கண்ணை திறந்து பார்த்தா ஒயிட் சாரி ப்ளூ கலர்ல மாறி இருக்கு. அவளே தான். நான் தான் போக சொன்னேன்ல, எங்க வந்த அப்படின்றார் பீஷ்மர். அவ சொல்றா, நான் இப்பொழுது தானே வந்தேன், இனிமேல் தான் கதை ஆரம்பம், கவனம் கவனம். ஏன் தெரியுமா, நம்ம என்ன செய்யறோம்னா, முக்கியமான விஷயம் வந்துகிட்டு இருக்கும்போது வேற ஏதாவது கீழே குனிஞ்சு ஏதாவது எடுப்போம், ஏதாவது அது போயிடும். மறுபடியும் அதை நம்மளை கடந்து வரதுக்கு நாற்பது வருஷம். ஸ்டே அலர்ட், ஸ்டே அலர்ட், விழிப்புணர்வோடு இருங்கள். இந்த வினாடியில் நம்ம எது கடந்து விடக்கூடாதோ அது கடந்து விடக்கூடாது. நீ யார்? நான் தான் உன்னை இப்பொழுது வர வேண்டாம் என்று சொன்னேன். ஏன்? நான் இப்பொழுதுதானே பீஷ்மா வந்தேன். நீ யார்? அவள் சொல்லுகின்ற பதில் ரொம்ப நுட்பமானது. நான் அம்புகளின் தேவதை. அம்புகளின் தேவதையா? ஏன் வந்தாய்? நீ இன்னும் சில நேரங்களில் மரணம் அடைந்து விடுவாய், எனக்கு தெரியும், உனக்கு நன்றி சொல்ல வந்தேன். சரி, நான் ஏன் நன்றி சொல்ல வந்தேன் என்று நீ என்னை கேட்கவில்லையே. ஏன்? நீ சுத்த வீரன், உன் அம்புகள் குறி தப்பியதில்லை. அம்புகள் போய் பகைவனுடைய நெஞ்சை பிளக்கின்ற பொழுது வருகின்ற முதல் துளி ரத்தம் எனக்கு பலன். நான் நிரம்ப பலனடைந்திருக்கிறேன், அதனால் உனக்கு நன்றி சொல்ல வந்தேன். உன் நன்றியை ஏற்றுக்கொண்டேன், போ. கிளுக்குன்னு சிரிக்கிறா. இதுதான் நமக்கு இன்னைக்கு செய்தி. இதுதான். கிளுக்குன்னு சிரிக்கிறா. என்ன? ஏய் பீஷ்மா, என்ன? உன்னை எனக்கு தெரியும். சரி. உன் அம்புகளை எனக்கு தெரியும். சரி. உன் பகைவர்களை எனக்கு தெரியும். சரி. மீண்டும் ஒரு சிரிப்பு. ஏய் பீஷ்மனே, உன் நண்பர்களையும் எனக்கு தெரியும். அவன் அப்போதான் அலர்ட் ஆறார் பீஷ்மர். ஏய் யார் நீ? நில். நீ அம்புகளின் தேவதை கிடையாது. அம்புகளின் தேவதை என்றால் என்னை தெரிந்திருக்க வேண்டும், என் அம்புகளை தெரிந்திருக்க வேண்டும், என் பகைவர்களை தெரிந்திருக்க வேண்டும். உனக்கு எப்படி அடி என் நண்பர்களை தெரியும்?
சிரித்து கொண்டே அவள் சொன்னாள், எத்தனை பேருக்கு புரிகிறது தெரியவில்லை, இந்த மூங்கில் காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழலோ அதற்கு புரிந்து போகும். அவள் சொன்னாள், நண்பர்களுக்கு என்று தனியாக எடுத்து வைக்கப்படாத அம்புகள் இல்லாத அம்பரா துணி இந்த உலகத்தில் எங்கே இருக்கிறது? எல்லாருடைய அம்பு தூ தூணிகளிலும் நண்பர்களுக்காகவும் தனியாக அம்பு இருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு என் தோழமைகளே, இளைஞர்களே, இந்த சமூகத்திலே களமாடுங்கள் நீங்கள். ஏனென்றால் இப்பொழுதுதான் முதல் தலைமுறையாக வந்து கொண்டிருக்கிறீர்கள். எந்த சிக்கலிலும் சதியிலும் சூழ்ச்சியிலும் மாட்டிக்கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்றால் நாம் சில விஷயங்களை வாசித்து புரிந்து கொள்ளக்கூடிய விழிப்புணர்வை பெற வேண்டும்.